கடந்த மே ரெண்டாயிரத்தி பதினேழில் சுப்ரீம் கோர்ட் நிர்பயா கூட்டு கற்பழிப்பு வழக்கில் தீர்ப்பளிச்சது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த குற்றத்துக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆச்சு தீர்ப்பு கிடைச்சதே அப்படின்ட்டு நாடே கொண்டாடுச்சு. ஆனால் இந்த தீர்ப்பின் காரணத்தால் இந்தியாவுடைய கற்பழிப்புகள் குறைஞ்சிடுச்சா? கிடையவே கிடையாது. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது போல பெண்கள் இருக்கும் வரைக்கும் கற்பழிக்கிறவங்க இருப்பாங்க அப்படின்ற சூழலே இந்தியாவில் நிலவி வருது. கற்பழிக்கப்படுற பெண்கள் அதுக்கப்புறமா சமூகத்தால் பலமுறை மென்மேலும் புண்படுத்தப்படுறாங்க. சமூகத்தோடைய பேச்சு, மருத்துவ பரிசோதனை அப்படின்ற பேரில் கொடுமை, கேள்விகள் என்ற பேரில் கோர்ட்டில் நில குலைஞ்சி போக செய்வது போன்றவை நமக்கு தெரிஞ்சது. ஆனால் சமீப காலமாக இந்தியாவில் பெண்கள் கற்பழிக்கப்பட்ட வீடியோக்கள் இருபது ரூபாய்க்கும் முப்பது ரூபாய்க்கும் மிக எளிதாக விற்கப்படுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? உத்தரப்பிரதேசில் பெண்கள் கற்பழிக்கப்பட்ட வீடியோக்கள் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரைக்கும் அப்படின்னு விலை நிர்ணயிக்கப்பட்டு விற்கப்படுது. பணம் கொடுத்துட்டு மொபைல் என்ன கொடுத்தா உங்களுடைய மொபைலுக்கு அனுப்பிடுறாங்க. இது முப்பது நொடிகள்ல இருந்து அஞ்சு நிமிடம் வரையிலான வீடியோக்களாக எடிட் செஞ்சு விற்கிறாங்க. பெட்டி கடை, மீன் கடை, டெலிஃபோன் பூத், பேப்பர் விற்கும் கடை அப்படின்னு சின்ன சின்ன இடங்கள்ல தான் இந்த வீடியோக்கள் விற்கப்படுவதா சொல்றாங்க. கற்பழிக்கப்பட்ட போதே பாதி இறந்து போன பெண்களை இப்படி வீடியோக்கள் எடுத்து வச்சுட்டு மீதி உயிரையும் கொல்வது மனித தன்மையற்ற செயல். இது எல்லாமே கற்பழிக்கப்பட்ட பெண்களை பிளாக்மெயில் செய்ய எடுக்கப்பட்ட வீடியோக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பெண்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாம இருக்கிறதுக்காக இப்படி வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறாங்க. சில வீடியோக்கள் போன்கள்ல இருந்து திருடப்பட்டதா இருக்கு. மொபைல் ரிப்பேருக்கு வந்தா அதை சரி செய்யறது மட்டும் இல்லாம அதுல இருக்கும் பதிவுகளையும் திருடிக்கிறாங்க சில மொபைல் ரிப்பேர் கடைக்காரங்க. இப்படி வெளியாகிற வீடியோக்கள் காட்டுத்தீ போல பரவ துவங்குது. சிலர் இந்த கற்பழிக்கப்பட்ட வீடியோக்கள் மற்றும் சிலரது அந்தரங்க வீடியோக்களை பார்ன் சைட்டுகளில் பதிவு செய்யறாங்க. இதை பற்றி தான் சமீபத்தில் வெளியான லென்ஸ் அப்படின்ற படம் விவாதிச்சிருந்தது. சில ஊடகக்காரர்கள் இதை அறிஞ்சு போலீஸ்க்கு புகார் பண்ணி அழுத்தம் ஏற்படுத்தி வீடியோ விற்கும் நபர்களை கைது செய்ய வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரொம்பவே ஈஸியாக பெயில் பெற்று வெளியே வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நாட்டில் தவறு செய்கிறவங்களை விட அந்த தவறால் பாதிப்படைஞ்ச நபர்கள் தான் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. இதற்கான தீர்வு தான் என்ன? கடுமையான தண்டனைகள் மட்டுமே அப்படின்றது பொதுமக்களுடைய கருத்து. ஆனால் இதை பற்றி அரசோ இல்லை சட்ட வல்லுநர்களோ ஆலோசிப்பாங்களா அப்படின்றதே நம்ம எல்லோருடைய கேள்வியாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.